பொங்கல் பரிசு வாங்க போலாமா? ரொம்ப சின்சியரா இருக்காங்கப்பா. நைட்டு பத்து மணிக்கு வந்து டோக்கன் கொடுத்துட்டு, நைட்டு பத்து மணி டோக்கன் கொடுத்துட்டு காலையில ஏழு மணிக்கெல்லாம் வர சொன்னாங்க. அப்பவே முடிவு பண்ணிட்டு, ஆஹா நைட்டு எவனும் தூங்க மாட்டாங்க, இந்த சொன்னா தூங்கக்கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ சூனியம் வச்சிருக்கங்கிற மாதிரி டோக்கனை வாங்கிவிட்டு ஊருக்குள்ள ஒரு பையிலும் தூங்கல போல. காலையில ஆறு மணிக்கெல்லாம் போன் வருது, இங்க லைன் அள்ளிக்கிட்டு போகுது, சீக்கிரம் வாங்கன்னு. அப்பவே முடிவு பண்ணிட்டேன் இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்களோன்னு. எங்க அம்மா அடிச்சு பிடிச்சி ஏழு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு, சூரியன் கூட வரலங்க, ஏழு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு இப்ப போனா தான் சாயந்தரம் நாலு மணிக்காவது வர முடியும், சீக்கிரம் கிளம்புன்னு. பல்லு கூட விளக்காம அங்கிருந்து கிளம்பி போனா ஆளு கம்மியா இருக்கு, அட்டை நிறைய இருக்கு. என்னடா இது வம்பா போச்சுன்னு பார்த்தா ஒவ்வொரு ஆளும் ஒரு தெருவு அட்டையவே கொண்டு வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. காலையில நாலு மணிக்கெல்லாம் ஆளே இல்லாம அட்டையை மட்டும் அடுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அது சரி, நாய் வாழை நிமித்த முடியாது, நரிப்பூர் ஆளுங்களை திருத்த முடியாதுங்கிற மாதிரி இங்கிட்டு பெரிய பாக்ஸிங்கே நடந்துகிட்டு இருக்கு. நான் தான் மொத வச்சேன், நீ தான் கடைசியில வச்சேன்னு. இந்த பக்கம் பார்த்தா ரெண்டு பேரும் தீவிரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு பார்த்தா வேற ஒண்ணும் இல்ல, பிக் பாஸ் கதை. நான் கூட அடிச்சு மிதிச்சு தள்ளி விட்டாங்க பாவம்னு சொல்லவும், ஐயோ யாருக்கு என்னாச்சுன்னு போய் கேட்டா, அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த பிக் பாஸ்ல ரெட் கார்டு வாங்கிட்டு போனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அட பாவீங்களா, பின்னாடி பாக்ஸிங்கே நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பிக் பாஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஒண்ணுங்க, இந்த ரேஷன் கடைக்கு வர்றப்ப மட்டும்தான் இந்த ஊருக்குள்ள என்னெல்லாம் நடக்குது என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க முடியும். அது சரி, சாதாரண அரிசி பருப்புக்கே ஆட்டம் தாங்காது, முழுசா மூவாயிரம் கொடுக்கும் போது இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காங்களோங்கிற மாதிரி கடைசியில காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடின்னு சொல்லி சுமார் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு கார்டு வந்துடுச்சு. பரவாயில்ல, நான் கூட நாலு மணி ஆகும்னு நினைச்சேன், ஏழு மணிக்கு போய் ஒன்பதே காலுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. பொங்கல் பரிசு மூவாயிரம் காசு, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி அண்ட் ஒரு கரும்பு, அப்புறம் வேட்டி சேலை கொடுத்துருந்தாங்க. நீங்க வாங்கிட்டீங்களா வாங்கலையா? அண்ட் உங்க ஊர்ல பொங்கல் பரிசு வாங்க என்னென்ன போராட்டம்லாம் நடந்துச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.